இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னா, ஒரு C A எண்ணூற்றி எண்பத்தி எட்டு ஒரு S M P S driver இருக்குது. இந்த டிரைவரை இந்த எஸ்எம்பிஎஸ்ஸில் எப்படி கனெக்ட் பண்ணுறது அதை பற்றி தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இந்த எஸ்எம்பிஎஸ் வந்து எங்கே இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மானிட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு எஸ்எம்பிஎஸ், ஒரு எல்சிடி மானிட்டர். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெர்ட்டர் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருக்குது. ஆம்பு அப்படிங்கிறது ஒரு சில இதில் இருக்கும், ஒரு சில இதில் இருக்காது. இந்த இடத்துல ஆம்பிளிஃபையர் அப்படிங்கிற சர்க்கியூட்டை இந்த எஸ்எம்பிஎஸோடையும் சேர்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் நமக்கு அவுட்புட்டில் டுவெல் வோல்ட்டு வரல, அதே மாதிரியே ஃபைவ் வோல்ட்டும் வரல. டுவெல் வோல்ட்டு இந்த இன்வெர்ட்டருக்கு இன்புட்டாக போகும், ஃபைவ் வோல்ட்டு மதர் போர்டுக்கு போகும். இந்த ரெண்டே ரெண்டு பவர் சப்ளை தான். அதுக்காக இங்கே ஒரு எஸ்எம்பிஎஸ் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த எஸ்எம்பிஎஸ் செக்ஷனில் என்ன ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா, இங்கே ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷன் ஐசி இருக்கு இல்லையா, இதுதான் ப்ராப்ளம். இதுக்கு இன்புட்டாக போகக்கூடிய பவர் சப்ளையும் போயிருச்சு. சிக்னல்லாம் அந்த ஃபீட்பேக் லைன்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கும் கரெக்டாக இருக்குது. ஆனால் அவுட்புட்டில் சுவிட்ச் அவுட்டு அந்த சிக்னல் வந்து வரலை. இங்கே ஒரு மாஸ்பெட் இருக்கு இல்லையா, அந்த மாஸ்பெட்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த சுவிட்ச் அவுட்டுக்கான அந்த சிக்னலுங்கிறது இங்கே வராதனால இங்கே அந்த மாஸ்பெட்னால் ட்ரை பண்ண முடியலை. இப்போ இந்த இடத்துல நான் இந்த ஐசியை மாற்றணும் அப்படின்னாலும் ரெடி ஆகும். ஆனால் இப்போதைக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஐசி நமக்கு கரெக்டாக கிடைக்கணும். கிடைச்சா தான் அதை குயிக்காகவும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும். இப்போ கிடைக்கல, குயிக்காகவும் நம்ம கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டிரைவரை நம்ம கையில் வாங்கி வச்சுட்டு அதை கனெக்ட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் நமக்கு காஸ்ட்டு அப்படிங்கிறது சேவ் ஆகும். இப்போ இதை கனெக்ட் பண்ணுறதுனால லைஃபு நல்லாவே இருக்குது, காஸ்ட்டு சேவ் ஆகுது. அதே மாதிரி இந்த எஸ்எம்எஸ்ஸை நம்ம புதுசாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், டோட்டலாக மாற்றணும் அப்படிங்கிற அவசியமும் நமக்கு இல்லை. இப்போ இந்த எஸ்எம்பிஎஸ் டிரைவரை எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ இதுக்கான அந்த வயரிங் டயக்ராம் ஆல்ரெடி ஒரு லெசனில் நான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் அதை எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இதில் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் வயர் இருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நேராக நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இந்த எஸ்எம்பிஎஸ் உடைய, அதாவது இந்த டிரைவர் வந்து ப்ளேபேக் டைப் சுவிட்சிங்காக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும். எல்எல்சி டைப்புக்கு இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ரீசனன்ட் சுவிட்சிங் டைப் இருக்கு இல்லையா, அதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த டைப் எஸ்எம்பிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லோ கலர் வயரை நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு மாஸ்பெட் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாஸ்பெட்டை வந்து நான் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மாஸ்பெட்டு உடைய ட்ரெயின் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இந்த எல்லோ கலர் வயரை நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும். அதுக்கடுத்து இந்த பிளாக் கலர் வயரை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கெப்பாசிட்டர் இல்லையா, மெயின் கெப்பாசிட்டர், இந்த கெப்பாசிட்டருடைய மைனஸ் பாயிண்டில் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணணும். இப்போ இந்த ரெட் கலர் வயரை நீங்கள் எங்கே கனெக்ட் பண்ணுறீங்கன்னா, இந்த S M P S உடைய பிரைமரி சைடே ஒரு செகண்டரி வைண்டிங், இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன்லாம் ரன் பண்ணுறதுக்காக ஒரு வைண்டிங் மட்டும் தனியாக பவர் சப்ளை கொடுக்குறதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த வைண்டிங்லேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நேரடியாக ஒரு ஜம்பருக்கான ஒரு ரெசிஸ்டர் மாதிரி போட்டிருக்கோம். அதுக்கடுத்து ஒரு டயோடு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டிசியாக மாற்றுறதுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த டிசியை கரெக்டாக பியூராக மாற்றுறதுக்காக ஒரு கெப்பாசிட்டர் போட்டு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த ரெட் கலர் வயரை நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடிய ஏரியாங்கிறது அந்த டயோடு இல்லையா, டயோடுடைய கேத்தோடு சைடு. அந்த டயோடுடைய கேத்தோடும் அந்த கெப்பாசிட்டருடைய ப்ளஸ்ஸும் பார்த்திங்கன்னா ஒன்றா தான் கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ அந்த இடத்துல இந்த ரெட் கலர் வயரை நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்க்கான ஒரு விசிசி பவர் சப்ளை. இந்த ஒயிட் கலர் வயரை நீங்கள் எங்கே கனெக்ட் பண்ணுறீங்கன்னா, இதே எஸ்எம்பிஎஸ்சில் ஆப்டோ கப்ளர் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கும். இந்த எஸ்எம்பிஎஸ்க்கு ஃபீட்பேக்காக எங்கேருந்து எடுத்திருக்காங்களோ அந்த ஆப்டோ கப்ளரில் தான் நீங்கள் மாட்டணும். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல ஏகப்பட்ட ஆப்டோ கப்ளர் சுவிட்சிங் ஆப்ஷனுக்காகலாம் பயன்படுத்துவாங்க. அந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்திடக்கூடாது. இப்போ அந்த ஆப்டோ கப்ளருடைய நாலாவது பின்னில் இதை போய் நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும். ஏற்கனவே இந்த ஆப்டோ கப்ளருடைய நாலாவது பின் எங்கே கனெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பல்சு வித்து மாடுலேஷனுடைய ஃபீட்பேக்கோட தான் கனெக்ட் ஆகிருக்கணும். அதனால நீங்கள் அந்த ஃபீட்பேக்கை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஃபீட்பேக்கை நீங்கள் கனெக்ட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் அந்த ஐசியை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே ஓப்பன் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் இதை கனெக்ட் பண்ணும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் வந்து இந்த ஃபீட்பேக் லைனுக்கும் கிரவுண்டுக்கும் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டரை நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. அப்படி இல்லை ஒரு சில டைங்களில் வோல்டேஜ் ஒரு வோல்ட்டு கூட இல்லை கம்மியாக வருது அப்படிங்கிற டயத்தில் நீங்கள் அதை வந்து மறுபடியுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா, இது முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து இந்த பச்சை கலர் வயர், இதை பொறுத்த வரைக்கும் இங்கே பச்சை, இந்த டிரைவரை பொறுத்த வரைக்கும் ஊதா கலரில் இருக்கும். இந்த வயரை நீங்கள் எங்கே கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கெப்பாசிட்டருடைய பாசிட்டிவோட கனெக்ட் பண்ணுறீங்க.
இப்போ நான் பவர் சப்ளை கொடுத்துட்றேன் கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு அவுட்புட்டில் பவர் சப்ளை வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஃபைவ் வோல்ட்டு வருது. இப்போ பேக் லைட்டுக்கு போகக்கூடிய பவர் சப்ளை வருது.